ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஜோதிட கலையரசர் ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு பார்க்க போற பதிவு கிரக சுபத்துவ நுணுக்கங்கள். இதுல பல விஷயங்கள் இருக்கு. சுபத்துவ நுணுக்கங்கள், அதுலதான் பலன் இருக்கு. அதுல நுணுக்கங்கள் எல்லா விஷயமும் சொல்லலாம். இதுல மனசுல பட்ட விஷயங்களை ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள சொல்றேன். ஜோதிடமே எதுல இருக்குது? கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும உள்ள அமைப்புல தான், அந்த தியரியில தான் ஜோதிடம் ஒளிஞ்சிருக்கு. நட்சத்திர தோஷங்கள், செவ்வாய் சனி பார்த்தா நன்மைன்னு சொல்ற ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க. தோஷமே செய்யாதுன்னு கேட்டா கெட்டவன் கெட்டு போயிட்டாரு, கெட்டவன் கெட்டு போயிட்டாரு பலன் தருன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, மேற்கொண்டு கெட்டு போயிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கிறோம். செவ்வாய் மேற்கொண்டு கெட்டு போயிட்டார் அப்படி அதை கூட சொல்றதுக்காக நுணுக்கமாக சொல்றேன். செவ்வாய் கடுமை சீரமைப்புல கூடுதலா பலம் பெறுகிறார். அது தோஷமா தோஷமின்மையா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த மாதிரி அமைப்புல தான் இருக்குது. என்னுடைய Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும அமைப்புப்படி கல்வி, கல்வி தரம், உயர்கல்வி அதனுடைய தரம், திருமணம் அதன் தரம், இரண்டாம் திருமணம் அதன் தரம், வெளிநாட்டுல எவ்வளவு சம்பாதிப்பாரு, வெளிநாட்டுல ரொம்ப நாள் இருப்பாரா, திரும்பி வந்துருவாரா, மனைவிக்கு மனங்கோணமா நடப்பாரா, பிள்ளைகளுக்கு மனங்கோணமா நடப்பாரா, கரார் பேர் வழியா இருப்பாரா, இப்படி எல்லாம் மனிதனுடைய குணங்கள் அத்தனையுமே ஜோதிடத்துல வெகு துல்லியமாக பிறந்த நேரம் சரியாக கொடுத்தால் இருக்கும். வாக்கியத்துல பலன் வராது, திருக்கணிதத்துல தான் வரும். இது முழுசா உண்டு. இன்னமும் சர்ச்சை புரியாதவங்க என்ன செய்ய முடியும்? புரிய ஆர்வப்படுறவங்களுக்கு நம்ம சொல்லலாம், கிடையவே கிடையாதுன்னு சொல்றவங்களுக்கு நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது அவர்களுடைய சிந்தனை திறனை பார்த்து நம்ம எடுக்கணும். இப்படிதான் இருக்குங்க. அப்ப வாக்கியத்துல கோல்சாரத்துக்கு வாக்கியம், பலன்களுக்கு திருக்கணிதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் பலன் இல்லை. சில பேர் என்ன சொல்றாங்க, வசதியா கோவில்கள்ல எல்லாம் அந்த ஒரு சனி பயிற்சி குரு பயிற்சியை நடத்துறாங்கல்ல, ஏன் அப்ப எப்படி அது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு விளக்க சொல்றேன். இறைவன் வந்து நமக்கு சண்டை எல்லாம் கொடுக்க மாட்டார். இவர் தப்பா கொண்டு தப்பா கிரகத்தை கிரக பயிற்சியை உணர்ந்துகிட்டு நமக்கு அபிஷேகம் பண்றாரு, அதனால நம்ம அவர் அவருக்கு துன்புறுத்தணும்னா இறைவன் நினைக்க மாட்டார். தாயுள்ளம் கொண்ட இறைவன் நம்ம நினைக்க மாட்டார். இறைவன் மனசுக்குள்ள வேதனைப்படுவார். கிரகங்கள் சுத்துற இது நேரத்தை மாத்தி புரிஞ்சுக்கிட்டு வராங்களே, இவங்க என்னைக்கு திருத்த போறாங்க அப்படின்னு தான் அவர் இறைவன் நினைப்பார் ஒழிய தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டார். அப்ப வாழ்க்கை சம்பவங்களை உணர்ந்து பார்த்தீங்கன்னா திருக்கணிதத்தெல்லாம் பலன் இருக்குன்னு அருமையை சொல்றேன். நிரூபணம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நேற்று நாலு நிரூபணங்கள், அதை சொல்றதுக்கு நேரம் இல்லை. அடுத்தடுத்து அதுக்கான நேரத்தை இறைவன் கொடுக்கும் பொழுது மலமலன்னு அது வந்து அந்த பதிவுகளை நான் போடுவேன் கண்டிப்பான முறையில. இப்ப கிரக சுபத்துவ நுணுக்கங்கள் நல்லா சொல்றேன். ஒருத்தர் தொழில் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
ஏன் சொல்றோம்? சுபத்துவம் பத்தல, தொழில் நல்லா செய்யறாருன்னா நல்லா கேளுங்க. ஒரு நுணுக்கம் தொழில் டாபிக். தொழில் நல்லா செய்யறதுக்கு என்ன இருக்கணும்? லக்கணம் எல்லாத்துக்கும் பலம், அது எல்லாத்துக்கும் சொல்லிடணும். ரெண்டாம் இடம் வெளிச்சமா இருக்கும், ரெண்டாம் அதிபதி வெளிச்சமா இருக்கும், டிரான்சாக்சன். பத்தாம் இடம் தொழில், தொழில் அதிபதி கட்டக்கூடாது, காரகன் சூரியன் கெடாம இருக்கணும். சனி குறிப்பா சனி பாத்திரக்கூடாது. சுபத்துவம் இருந்தா மேன்மை. பதினோராம் இடம் லாபம் நல்லா இருக்கணும், நல்லா பேசணும் வாடிக்கையாளர்கிட்ட. புதன் நுணுக்கமா சபையறிந்து பேச நுணுக்கம் புதன் தேவை. சிந்தனை நல்லா இருக்கணும். இப்படிலாம் இருந்து தசாபதி நல்லா இருந்தா அவர் வந்து தொழில் அதிபர். அது கிரகங்களுடைய சுபத்துவ அதிகம். சரியா? இதுதான் நுணுக்கம். சுபத்துவம் கம்மியா இருக்கு, ரெண்டாம் இடம் வெளிச்சம் இல்லை, பத்தாம் இடம் மட்டும் வெளிச்சம் இருக்கு, லாபத்துல இருட்டு இருக்கு, சபையறிஞ்சு பேச மாட்டாரு, புதன் சபா சம்பந்தப்பட்டிருக்கும், பேச்சே ஏட்டிக்கு புட்டியா பேசுவாரு, வாடிக்கையாளர் ஒரு தடவை வந்துட்டா அடுத்து வரமாட்டாரு. அப்ப அவங்க தொழிலே செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஜோதிடர் என்ன சொல்லுவோம்? செய்தால் பலன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கர்மா அந்த வெளிச்சம் வந்துட்டா செய்ய விட்டுரும். பத்தாம் இட தொழிலை செஞ்சு லாபம் இல்லாம டிரான்சாக்சன் குறைஞ்சு போய் வாடிக்கையாளர் ஒண்ணு ஒன்னா கலந்து போய் கடைசியில் திரும்ப வருவார். இது கர்மா. இதையெல்லாம் ஜோதிடர் மாற்ற முடியாது. இதுலதான் ஜோதிடம் பலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, சிந்தனையே இல்லாம சொல்லுவாங்க. அந்த ஜோசியர் சொ நான் என்னட்ட வர்றதுல அப்படிலாம் கிடையாது. திருமண பொருத்தம் பார்த்தா இப்படித்தான் வாழ்வாங்க, சம்மதம்னா எடுங்க. நேற்று ரெண்டு பொருத்தம் குருஜி ஐயாவுடைய மாணவிகள், அன்பு மாணவிகள், இளம் பிராயத்துல உள்ளவங்க, அவங்க சொந்தக்காரோட ஜாதகத்தை கொண்டாந்தாங்க. திருமணம் இப்ப நடத்தினா என்ன ஆகும், சுத்தமா தோஷம் கழிகிற நாள், அற்புதமா சொல்றீங்கன்னாங்க. ஒரு வருஷம் தள்ளி செய்யுங்க, ஒரு ஜா ஒரு ஜோடிக்கு ஒன்றரை வருஷம் தள்ளி செய்யுங்க, தள்ளி செஞ்சா நல்லா இருக்கும். அவங்க வரணும், பெண் வீட்டார்ட்ட சொல்லுங்க, நான் கூட பேசுறேன், அப்படி செஞ்சீங்கன்னா எந்த குற்றம் வராது அப்படி சொல்லணும். தசாபுத்தி அமைப்புகளை கடைசியில பார்க்கணும், எல்லாம் பார்த்துட்டு பினிஷிங்கா அதை பார்க்கணும். இதுலையும் பாருங்க, நம்ம சொல்லிட்டோம், வெளியில போய் பாக்குறாங்க, எனக்கிட்ட சொல்லிட்டு தானே வாசல் இறங்குறாங்க, இவர் சொல்றாரு இன்னும் ரெண்டு பேரை பார்ப்போம் அப்படின்னு. அவங்க அடிபட போறாங்க, அவங்க அதுக்குள்ள சிக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வெளியில போய் கேட்ட உடனே மேலோட்டமா பத்து பொருத்தத்தை பார்த்துட்டு யார் சொன்னது, அதெல்லாம் நல்லா வாழ்வாங்கன்னு சொல்லி விட்டுருவாரு. அங்கே குழந்தை குட்டியே இருக்காது, குழந்தையெல்லாம் உடனே பிறக்கும்பாங்க, லேட்டா பிறக்கும், இப்பவே பிறக்கும்பாங்க, எல்லாம் சொல்லி விட்டுட்டு சொல்லுவாங்க. நாலு இடத்துல பார்ப்பாங்க, என்கிட்ட பார்த்துட்டு இன்னொருத்தரை பார்த்த உடனே மாத்தி சொல்றாரா, இன்னும் நாலு இடத்துல பார்ப்போம். அப்ப மெஜாரிட்டி பார்ப்பாங்க, நாலு பேர் நல்லா சொல்றாரு, இவர் மட்டும் கெடுதலா சொல்றாரு, நடத்துவோம்லாம் நடத்துவாரு, கிரகம் வேலை செஞ்சிடும். இதுதான் சுபத்துவ நுணுக்கம். அப்ப வெளிச்சம் வந்துருச்சுன்னா செய்ய வச்சிரும். சுத்தமா வெளிச்சமே இல்லைன்னா ஒரு ஐந்தாம் பாவம் சுத்தமா இருட்டுச்சுன்னா குழந்தை இல்லை.
கொஞ்சம் வெளிச்சம் வந்தா கருவுல இருந்து கலையும் களையும். இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்தா கொஞ்ச நாள் சென்று களையும். இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்தா ஆள் பிறந்துரும், யோகம் இருக்காது. இப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா பார்க்கணும். இதுதான் கிரக சுபத்துவ நுணுக்கங்கள். ஆர்வலர்கள் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுவரை போடுற வீடியோக்குள்ள யாரும் எதிர்க்க போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதுல நான் ஆழமா சிந்தித்து குருநாதருடைய அருள்னால அவருடைய சொல்ற விஷயங்களையும் தாண்டி சில விஷயங்களை நான் பார்க்கிறேன். குருநாதருக்கு, நல்ல குருநாதருக்கு பிடிக்கும், ஐயா அவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். சொல்லி கொடுக்குற மாணவர் வளரணும்னு உண்மையிலே நினைக்கிற குருநாதர் அவர். மற்றவங்க மாதிரி நம்மளை காட்டி ஒரு மிஞ்சிறாரு இருந்தது மட்டம் தட்டுற வேலையெல்லாம் அவர்கிட்ட இருக்காது. இதனாலதான் நம்ம பலன்கள் சொல்றதுக்கு அப்படியே இருக்கு. அவர் ஆசீர்வதிப்பார் கண்டிப்பா. இந்த அப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ற, ஒரு நடிகர், எனக்கு சினிமா பிடிக்காதுங்க, இருந்தாலும் நடிகர் அவர் பொழப்புக்கு நடக்கிறார், நடிக்கிறார். ஒரு நடிகர் ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே அவர் வந்து ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. அப்ப அவர் அரசியல்ல வரப்போறாருன்னு நினைச்சாங்க. சம்பவங்களை கேளுங்க, யாரும் நீங்களே முடிச்சு முடிவு பண்ணிக்கிறீங்க. இப்ப ஒரு இப்ப கொஞ்ச ஒரு பீரியடுக்கு முன்னாடி பரபரப்பா அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்னாரு. அவருடைய அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருந்தாங்க. நம்மளும் பதவிக்கு வந்துருவோம், நமக்கு வந்துருவோம்னு நப்பாசையில இருந்தாங்க. எல்லாரும் ஆசைப்படணும், சத்து இருக்கணுமே, ஆசை எல்லாரும் படுவாங்க, சத்து இருக்கணுமே. அவர் வந்து ஐயா அவர்கள் சொன்னாங்க, ஒரு ஜாதகத்துல எந்த கிரக சுபத்துவமா இருக்கோ அந்த எண்ணம் தான் இருக்கு. அந்த நடிகருக்கு நடிப்பு, நடிப்புல பேர் வாங்கணும், ஸ்டைலா நடிக்கணும், காசு பணத்தை நிறைய நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு. ரசிக ரசிகர்களை குஜால் படுத்தணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்கும் இல்லையே. அரசியல்ல போய் உட்கார்ந்து தலைமை பதவிங்கிற கிரக பின்னடைவா இருக்கு. அதை உணராம ஜோதிடர்கள் அவர் வந்துருவாரு, தமிழ் அவர் வந்துட்டா போயிட்டா வந்துட்டா வந்தா தானே, வந்துட்டா ஜெயிச்சிருவாரு, வரணும்ல. இதுதான் கிரக பாவக சுபத்துவ நிபுண நிபுண நுணுக்கங்கள். ஒரு விஷயம் சொல்றேன், அவர் வந்து ஒரு அந்த கட்சியை விமர்சனம் பண்ணும் போது அரசியல்ல வரணும்னு நினைக்கும் போது அவருக்கு குரு சிம்மத்துல அவர் வந்து குரு சுபத்துவமான புத்தி வந்திருக்கும். கண்டிப்பா பாருங்க, அரசியல்ல நுழைய வைக்குதுன்னு அர்த்தம். இது எத்தனை பேருக்கு புரியுது இல்ல. அரசியலை அதாவது ஒரு இதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், ஒரு விஷயத்துல ஒருத்தர் மனசுல நினைக்கிறதுக்கு மட்டும் கிரகம் இருக்கும், மனசுல இருக்கிறத வெளியில சொல்றதுக்கு மட்டும் கிரகம் அது சத்து இருக்கும், அந்த துறையில போறதுக்கு மட்டும் சத்து இருக்கும், அரைகுறையா போய் நின்று நிற்கிறதுக்கு அந்த கிரக சத்துக்கள் அளவுகள், அதுல ஜெயிக்கிறதுக்கு கிரக சத்து அளவுகள், எத்தனை வருஷத்துக்கு ஜெயிப்பா இருக்கிறது கிரக சத்து அளவுகள், படிப்படியா பார்க்கணும்.
ஸ்டெப்ஸ், படிநிலைகள்னு குருஜி சொல்லுவாரு. அதுதான் இந்த நுணுக்கங்கள். இதெல்லாம் பார்க்க தெரிஞ்சா தான் பலன் சொல்ல முடியும். அந்த நடிகரை எல்லா பிரபலமான ஜோதிடர்கள்லாம் இவர் வந்துருவார் கண்டிப்பா, அவர் இருக்கிற போர்ஸுக்கு ரசிகர்கள் இருக்கிற அளவுக்கு கண்டிப்பா நம்ம வந்துருவாரு. எண்ணங்கள் எவ்வளவு நினைக்கலாம், நடக்கணும்ல, அங்கேதானே கிரகங்கள் செயல்படுது. இப்ப சமீபத்துல வந்துருவேன் அப்படின்ட்டு கடைசியில வேணான்னு சொன்னார் பாருங்க. அப்பவுமே அந்த அரசாங்கத்தை அரசாங்கத்துக்கு செல்லக்கூடிய கிரக தசாபுத்திகள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. நான் அவர் ஜாதகத்தை போடல, தசாபுத்திகளை பாருங்க. அப்போ ஒருவருக்கு தீய கிரகங்கள், இருட்டு கிரகங்கள் வரும் பொழுது பின்னடைவாவாரு, அவநம்பிக்கை வரும். சுபக்கிரகங்களுடைய நம்பிக்கை இது தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் எது எதுல அவருக்கு குறி காட்டுதோ அதை நோக்கி போவாரு, முழுசா போக மாட்டாரு. இப்படி பார்க்கலாம். சிவாஜி கணேசன் ஐயா அவங்க கூட ஒரு கட்சி தொடங்கினார். அவருக்கு அரசியல்ல போக மட்டும் தொடங்க மட்டும்தான் உண்டு. நாவலர் நெடுஞ்செழியன் தொடங்கினாரு, அவருக்கு அது போக மட்டும்தான், தொடர்ச்சியா இருக்கிறதுக்கு கிரகங்கள் இல்லை. ஜாதகத்தை போல போட்டு பாருங்க, கரெக்டா இருக்கும், இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஒருத்தருக்கு எழுபது வயசுக்கு மேல அரசியல் வரும், தசாபுத்தி அமைப்புகள் சின்ன வயசுல வரும், கடைசி வரை இருப்பாங்க தசாபுத்தி அமைப்புகள். ஜெமினி கணேசன் நடிகர், வணக்கத்துக்குரிய ஜெமினி கணேசன் ஐயா வந்து சின்ன வய சின்ன வயசுல இருந்து இறுதி வரைக்கும் கேப் இல்லாம நடிச்சாரு. தசாபுத்தி அமைப்புகள் மற்றும் அடிப்படை அமைப்புகள், இதுல இதுதான் கிரக சுபத்துவ நுணுக்கங்கள். இதே மாதிரி எத்தனையோ சொல்லலாம் விஷயங்கள். இல்லறத்துல சொல்லலாம், நடிப்புல சொல்லலாம், விளையாட்டுல சொல்லலாம், சமையல்ல சொல்லலாம், குணத்துல சொல்லலாம், எல்லா விதத்திலையும் இந்த அளவுகளை பார்த்தா சொல்லலாம். இதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டேன். பலன் சொல்றது இதுலதான் இருக்கு. நம்ம வாட்டுல சிம்ம வலுத்துருச்சு உடனே ஒரு அரசாங்கத்தை ஆள்ற இது வந்துரும் சொன்னா இங்க ஏமாளி ஏமாற்றம் தான் வரும். லேசா மனசுக்குள்ள வரும் சிம்மம் வலுத்தால். பத்தாம் பாவம் வலுத்துச்சுன்னா நிறைவாகும். தசாபுத்திகள் இருந்து அடிப்படை பலம் நல்லா இருந்தா அவர் அரசவைக்கு போவார். தசாபுத்தி வரணும், எதிரியை வெல்ற அமைப்பு இருக்கணும். இப்படி ஒரு வார்த்தையை சொல்லாம அனைத்தையும் பார்க்கிற பாருங்க. இதுலதான் ஜோதிடம் இருக்கு மொத்தத்துல. என்ன பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டுல உள்ள, வெளிமாநிலத்தில் உள்ள அனைவரும் அறிவார்கள். ஒரு நேரம் பார்த்தாங்கன்னா என்னுடைய திரும்ப கேட்பாங்க. குடும்ப ஜாதகங்களை பார்க்க பார்த்தால் பலன் உண்டுன்னு சொன்னேன். அதுக்கடுத்து அந்த பதிவை பத்தி பேசுறது இல்லை. ஆனா இப்ப ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சில விஷயங்கள் சொல்லும் போது இவர்கிட்ட நம்ம ஃபேமிலி ஜாதகத்தை பார்த்தா என்னங்கிறது நான் கேட்கறது இல்லை, அவங்களே கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன? நான் மட்டும் இல்லை, யாருமே ஜோதிடத்தை இருக்கிற தொழில செவ்வனே இருக்கணும், ஏனாதானும் இருக்கக்கூடாது. செவ்வனே இருக்கும் பொழுது வெற்றி பெறுவீர்கள். அது விளையாட்டா இருந்தாலும் சரி, மருத்துவமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரிதான். ஜோதிடத்துல இன்னும் நுணுக்க வேணும். நுணுக்கமா போக போக நமக்கு பார்க்கக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு இறைவனோட அருள் கண்டிப்பாக இருக்கும். எனினும் தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெளிவு வரலாம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.